ஓம் சரவண பவ. Sri sesha channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்தில் வருகிற கடைசி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு நீங்கள் இந்த வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த தினத்தில் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இப்போ புதுசாக வெற்றிலை தீபம் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த நாள் ஸ்டார்ட் பண்ணுவதால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா இது பார்த்தீங்க அப்படின்னா வளர்ப்பிறையோடு சேர்ந்து வருகிற செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து பல மடங்கு நன்மைகள் கிடைக்கும். ஓகேங்க, இந்த தீபம் வந்து எப்படி போடணுங்கிற வீடியோ வந்து நான் இதுக்கு முன்னாடியே நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். தெரியாதவங்க போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வெற்றிலை தீபம் போடுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். பொதுவாக இந்த வெற்றிலை பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி தேவியின் இன்னொரு அம்சம் அப்படின்னு தாங்க நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த வெற்றிலை இல்லாத பூஜையே வந்து இருக்காதுங்க. வீட்லேயும் சரி கோயிலையும் சரி ஏதாவது நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சரி நம்ம முதல்ல வந்து வெற்றிலையை தான் நம்ம வச்சு வழிபடுவோம். அப்படி இந்த வெற்றிலை வைத்து வழிபடுவதனால தான் இதற்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை அப்படின்னு வந்ததுங்க. ஏன்னா வெற்றியை குறிக்கிற இலை அப்படிங்கிறதுனால இந்த வெற்றிலையை முன்னாடி வைத்து நம்ம எந்த ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் அது பல மடங்கு நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் சொல்லப்படுது. இந்த வெற்றிலை மீது நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவதால் இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான நன்மைகள் வந்து கிடைக்குங்க. அப்படி இந்த வெற்றிலை தீபம் போடுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாங்க. முருகப்பெருமானை மனதார நினைத்து தொடர்ந்து நம்ம 6 வாரம் இந்த வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கைமேல் பலன் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பணம் தேவை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெற்றிலை தீபம் நீங்கள் போடுவதால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற பணம் வரவு வந்து தேடி வருங்க. அது மட்டும் இல்லைங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இடம் இருக்குது வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, தள்ளி தள்ளி போகுது கட்ட முடியலன்னு நினைக்கிறவங்க, திருமணம் இன்னும் நடக்கலை அப்படின்றவங்க நீங்கள் வந்து இந்த தீபத்தை போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதோட முழு பலனும் வந்து உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். 6 வாரம் நீங்கள் முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் தெரியுங்க. நீங்கள் இந்த தீபத்தை வந்து மறக்காமல் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானோட ஆசியும் லட்சுமி தேவியின் அருளும் சேர்ந்து உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுனால உங்களுக்கு ஏராளமான நன்மைகள் தான் கிடைக்க போதும். அதுவும் இந்த நாளில் நீங்கள் தொடங்குவது ரொம்பவும் சிறப்பான ஒரு நாள் தாங்க நம்ம சொல்லணும். இந்த வெற்றிலை தீபம் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 6 வாரம் போட்டுட்டு வரணுங்க. ஒரு வாரம் கூட நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. பெண்கள்னால தொடர்ந்து 6 வாரம் போட முடியாது அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அந்த வாரத்தை விட்டுட்டு நீங்கள் அடுத்த வாரத்துல இருந்து நீங்கள் பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒரு வாரம் போடுறீங்க, இன்னொரு வாரம் போடலை, இன்னொரு வாரம் போடுறீங்க, அதுக்கு அடுத்த வாரம் போடலை அப்படின்னெல்லாம் நீங்கள் போடக்கூடாது. தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த பூஜையை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 6 வாரம் நீங்கள் செஞ்சே ஆகணும். அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா தான் நீங்கள் எதிர்பார்க்குற உங்களோட வேண்டுதல் வந்து முழுமையாக கிடைக்குங்க. முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் வருகிற செவ்வாய்க்கிழமையில் அதாவது பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் தாங்க வந்து இந்த நீங்கள் பூஜையை வந்து நீங்கள் வந்து தொடங்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழு பலன் கிடைக்கும். இந்த செவ்வாய் ஹோரை எத்தனை மணிக்கு வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு பார்த்தீங்க அப்படின்னா 8 to 9. இந்த நேரத்தில் ஏதோ ஒரு நேரம் நீங்கள் வந்து இந்த வழிபாடை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் வேண்டுதலுக்கான முழு பலனும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ஏன்னா முருகனோட ஆசையும் அருளும் வந்து எப்போதுமே எல்லாருக்குமே இருக்குது. அவரை நினைத்து இந்த தீபம் போடுவதால் இன்னும் பல மடங்கு உங்களுக்கு வந்து வெற்றியை தான் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் உண்மையிலேயே கைகூடி வருங்க. நான் போடுற இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் வேறு ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு நான் போஸ்ட்டு பண்ணுறேன். இந்த சேனலை பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.